அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்க எல்லாருக்கும் முதல்ல இந்த மார்கழி மாத நல்வாழ்த்துக்கள். மார்கழி அப்படின்னாலே ஆன்மீக வழிபாடுகளுக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். அதுலேயும் முருகனை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வாக்கியம் போதும் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை போக்குவதற்குன்னு சொல்லலாம். இந்த மார்கழியில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம்தான். காலையில் அதிகாலையில் விளக்கு ஏற்றி வைத்து கோலம் போட்டு, அதுவும் அழகான வண்ண வண்ண கோலங்கள் போட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த மார்கழின்னு சொல்லலாம். அதில் இந்த மார்கழியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகனுக்கு ரொம்பவே உகந்த நாள், கிழமைகள் அப்படின்னு சொல்லலாங்க. முருகா முருகா முருகான்னு சொல்லி அந்த மனதார நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து அவ்வளவு ஆனந்தத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஓடோடி வந்து நமது இன்னல்களையும் கவலைகளையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி பெற்ற ஒரு வார்த்தை, வாக்கியம்தான் முருகா. முருகன் என்ற சொல்லுக்கு அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அழகு நம் முருகரை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடிய வகையில் நம்ம வாழ்க்கையிலும் அழகேற்றும்னு சொல்லலாம். வாங்க, ஒரு சின்ன எளிமையான ஒரு வழிபாட்டு முறை இந்த மார்கழி செவ்வாய் இன்னைக்கு முதல் செவ்வாயாக இருக்கிறதுனால நான் பண்ணியிருந்தேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு செவ்வாய்க்கிழமை இருக்குது. ஒவ்வொரு செவ்வாயும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில முருகரை வழிபாடு செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பூஜை முறை உங்களுக்காக. உங்களில் எத்தனை பேருக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும்? மறந்துடாமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முருகர்கிட்ட நீங்கள் ஏதாவது பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதையும் உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறந்துடாமல் கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. நிச்சயமாக அது அப்படியே நடக்கும், இதில் மாற்று கருத்தே கிடையாது. எந்த அளவுக்கு முருகரை பிடிக்கும்? சரி, எதுவுமே வேண்டாங்க, எனக்கு அதை சொல்ல தெரியல, விவரிக்க தெரியல அப்படின்னாலும் பரவாயில்ல, முருகாசரணம் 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 கந்தாசரணம்னு சொல்லிட்டு அழகாக நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் எழுதி பாருங்க. அப்புறம் தெரியும் நல்ல ஒரு மாற்றங்கள் நிச்சயமாக உங்களுக்கு. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் முருகருடைய விக்கிரகம், முருகரை அமர வைக்கிறதுக்கு அழகாக ஒரு ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் வேல் வைத்து வழிபாடு செய்கிறேன். உங்கள் வீட்டில் முருகருடைய படமோ இல்லை விக்கிரகமோ இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக சந்தனமிட்டு குங்குமமிட்டு மலர் சாத்தி அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடித்த வாசனை மலர்கள் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. முல்லைப்பூ மல்லிப்பூன்னு சொல்லி எந்த பூ கிடைச்சாலும் சரி, பன்னீர் ரோஜாக்கள் வந்து முருகருக்கு அவ்வளவு கொல்ல பிரியம்னு சொல்லுவாங்க, அதுவும் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மனை வச்சுருக்கேன். அந்த ஆறு தாமரைகள் போட்டு இந்த மனையில் வந்து பார்த்தீங்கன்னா சரவண பவ ஷட்கோண கோலம் போட்டு அதற்கு மேல் வந்து முருகரை வந்து அமர்த்தி பூஜை பண்ண போகிறோம்.
இந்த மனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். மனைகள் மட்டும் கிடையாது, உங்கள் பூஜைக்கு தேவையான எல்லா விதமான பூஜை பொருள்களும், பிராஸ் ஐட்டம்ஸில் காட் ஐடல்ஸ்லேருந்து எல்லா பூஜை, முக்கியமாக இந்த வேல். ஏன்னா வேல் இருந்தால் அந்த வேல் இருக்கும் வீட்டில் வினை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. வேல் வைத்து வழிபாடு செய்யறது அவ்வளவு புண்ணியம்னு சொல்லுவாங்க. வேல் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் உங்களுக்கு lakshanam Store WhatsApp number ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் WhatsApp பண்ணி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு பொருள் இந்த பூஜையில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா பூஜை பொருள்களுமே கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய அந்த வருடப்பிறப்பை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம் lakshanam Storeலேருந்து. அதனால் உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. முருகருடைய வழிபாட்டில் மிக மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆலய தரிசனம் மேற்கொள்வதுன்னு சொல்லுவாங்க. எந்த நாட்கிழமைகளில் முருகருடைய வழிபாடு நீங்கள் மேற்கொண்டாலும் அன்று மாலை வேளையிலையோ இல்லை காலை வேளையிலையோ ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானுடைய தரிசனம் பார்த்துட்டு வர்றது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வீட்டில் நல்ல அழகாக ஒரு கிழக்கு திசை நோக்கி நல்ல ஒரு இடமா தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையாகவே இருந்தாலும் சரி, ரொம்ப விசேஷம்தான். அந்த பூஜை அறையில் இந்த மாதிரி அழகாக வேல் வைத்துட்டு முருகருடைய விக்கிரகம் வைத்துட்டு ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வைத்து முருகருக்கு பிரியமான நெய்வேத்தியங்கள், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் நிச்சயமாக இருக்கணும். அதில் தவிர்த்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு பிரியமான நெய்வேத்தியங்கள் நீங்கள் கந்தரப்பம் செய்யலாம், இல்லை ஸ்வீட்ஸ் வாங்கி வைக்கலாம், ட்ரை நட்ஸ், ஃப்ரூட்ஸ், உங்களுக்கு என்ன கிடைக்குமோ. சரி, என்னால் பசும்பால் காய்ச்சிட்டு கொஞ்சமாக அதில் கற்கண்டு சேர்த்துட்டு தான் நெய்வேத்தியம் பண்ண முடியும் அப்படின்னாலும் போதுமானதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா முருகருக்கு மனதார நம்ம செய்யணும்னு நினைப்பாரே தவிர அதிகபட்சமாக உங்களால் என்ன முடியுமோ அதை செய்தாலே போதும் தான் நினைப்பாரு முருகப்பெருமான். கிடைப்பதை வைத்து முருகரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், நிறைய நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். இதுல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த முறையில வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செஞ்சிருங்க. இந்த மார்கழியில எந்த வழிபாடு செஞ்சாலும் அதை காலையிலேயே செஞ்சிருது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே காலையில செஞ்சிடுறது ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து விளக்கு மாடம். இந்த மாடமும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், நிலவாசலையும் நீங்க போட்டுக்கலாம். இந்த மாடமும் பார்த்தீங்கன்னா lakshanam Storeல அவைலபிளா இருக்கு. இந்த பெல்லோடு சேர்த்து தான் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடியவங்க நான் WhatsAppல ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டைரெக்டாகவும் லிங்க் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த மார்கழி செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருங்க. இந்த பதிவை மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.